சோத்திரம், சோத்திரம். காலை முதல் ஆரம்பம் முதல் இம்மட்டும் கர்த்தர் நம்மோடு இருந்து நடத்துகிறார். சோத்திரம் பண்ணலாம். சோத்திரம், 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 சோத்திரம். அடுத்தது மூணாவது பாயிண்ட், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். ஒரு அம்மா தட்டுறாங்க, எப்படிலாம் தட்டுறாங்க பாருங்களேன். லூக்கா 18ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் வாசிக்கலாம்.
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும்
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் இயேசு ஒரு உவமையை சொன்னார்.
என்பதை குறித்து அவர்களுக்கு ஒரு உவமையை சொன்னார்.
பாருங்க, சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணணுமா. அப்ப ஜெபம் பண்ணா உடனே உடனே பதில் கிடைச்சிச்சுன்னா நமக்கு உற்சாகமா இருக்கும், தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருப்போம். ஆனா பதில் கிடைக்காத பட்சத்துல சோர்வு வரும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, சோர்வு வரும்பா, ஆனா சோர்ந்து போகாம தொடர்ந்து பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் அந்த காரியங்களை சொல்றாரு. அப்ப நாம எல்லாருக்குமே மனுஷனுடைய இயல்பு, ஒரு ஜெபம் பண்ணும்போது உடனே உடனே பதில் கிடைச்சா நம்ம உற்சாகமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், கர்த்தரை தேடுவோம், எல்லாம் பண்ணுவோம், பைபிள் வாசிப்போம், ஊழியம் பண்ணுவோம், இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஆனா பதில் இல்லாத பட்சத்துல எல்லா மனுஷனுக்கும் ஒரு சோர்வு வரும். என்ன ஒண்ணுமே ஜெபமே கேட்கப்பட்ட மாதிரி தெரியலையே, அப்படியே இருக்கிறோமே, அந்த காரியம் நடக்கவே இல்லையே அப்படின்னு எல்லாருக்குமே இருக்கும். ஆனாலும் சோர்வுக்கு இடம் கொடாமல் உற்சாகமா தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருங்க, கர்த்தர் செய்வார். தேவ சமூகத்தை அலட்டணும். அதுதான் ஆண்டவர் அடுத்து வசனத்துல சொல்றாரு. ரெண்டாவது வசனம் வாசிக்கலாம். 18:2, லூக்கா 18:2.
ஒரு பட்டணத்திலே ஒரு நியாயாதிபதி இருந்தான்.
ஒரு பட்டணத்திலே ஒரு நியாயாதிபதி இருந்தான். இவர் யாருன்னா, நியாயாதிபதினா ஒரு ஜட்ஜி, அதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ற ஆள். ஒரு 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 காரியத்தை அவர்கிட்ட எடுத்துட்டு போனா அவரு வந்து நீதிபதினு வச்சுங்களேன். நியாயாதிபதினா நீதிபதி. ஒரு காரியங்களை விசாரிச்சு அதுக்கு பதில் சொல்லுவார், எது நல்லது கெட்டதுன்னு பதில் சொல்லுவார். ஒரு நியாயாதிபதி, ஒரு பட்டணத்துல ஒரு ஜட்ஜி, ஒரு நியாயாதிபதி இருந்தான்.
அவன் தேவனுக்கு பயப்படாதவனும்
அவன் தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷரை மதியாதவனும் இருந்தான்.
மனுஷரை மதியாதவனுமாயிருந்தான்.
அந்த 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 நீதி சொல்ற ஆள் எப்படிப்பட்டவர்னா தேவனுக்கு பயப்பட மாட்டார், அடுத்தது மனுஷனையும் மதிக்க மாட்டார். பாருங்க, தேவனுக்கே பயப்படாதவரு மனுஷனை மதிப்பாரா? அவர் மனுஷனையும் அற்பமா நினைப்பாரு, யாரையும் மதிக்க மாட்டாரு, தேவனுக்கும் பயப்பட மாட்டார். அப்படிப்பட்டவர் தான் நியாயாதிபதி ஸ்தானத்துல இருக்கிறார். அவர்கிட்ட இந்த அம்மா போறாங்க, ஒரு காரியத்தை கொண்டு போறாங்க. மூணாவது வசனம் வாசிங்க.
அந்த பட்டணத்திலே ஒரு விதவையும் இருந்தாள்.
அந்த பட்டணத்துல ஒரு விதவை. இந்த அம்மா யாருன்னா எளிய ஒரு அம்மா, விதவை.
அவள் அவனிடத்தில் போய்,
அந்த அம்மா வந்து அந்த நியாயாதிபதி கிட்ட போறாங்க.
எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற
எனக்கும் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில்
காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினாள்.
எனக்கு நியாயம் ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர்கிட்ட, அந்த ஜட்ஜி கிட்ட, அந்த ஒரு நியாயாதிபதி செய்கிற நியாயம் செய்கிற அந்த தலைவர்கிட்ட போயிட்டு இந்த அம்மா ஒரு விதவை தாய் ஒரு காரியத்தை சொல்றாங்க.
ஆனா இவர் வந்து தேவனுக்கு பயப்படாதவர், மனுஷனையும் மதிக்க மாட்டாரு. இவர் வந்து என்ன பண்றாரு, இந்த அம்மா தொடர்ந்து டெய்லி போய் சொல்றாங்க. ஆனா இந்த அம்மாவுடைய அந்த கோரிக்கையை இவர் அசட்டை பண்றாரு. அல்லேலூயா. என்ன பண்றாரு? கேட்க மாட்டாரு. கேட்டு அதை விசாரிச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு நல்லது செய்ய மாட்டாரு. அப்போ ஆனாலும் இந்த அம்மா சோர்ந்து போகாம தொடர்ந்து போய் காரியங்களை இந்த சொல்லிட்டே இருக்கிறாங்க. அந்த நியாயாதிபதி கிட்ட போயிட்டு, ஐயா நீங்க தான் எனக்கு ஒரு நல்லது செய்யணும், இந்த காரியத்தை விசாரிச்சு எனக்கு நல்லது செய்யணும்னு சோர்ந்து போகாம தொடர்ந்து அந்த மனுஷனை போய் அலட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படித்தான் தேவ சமூகத்தை நாம சோர்ந்து போகாம அலட்டி கொண்டே இருக்க வேண்டும். நம்ம காரியங்களை தெரியப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் நான் எழுதினேன், வேதம் என் சாதம், துதி என் கதி, ஜெபம் என் ஜீவியம் சொல்லிட்டு. ஜீவியம் உயிர் இருக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டே தான் இருக்கணும். நம்ம காரியங்களை கர்த்தர்கிட்ட சொல்லிட்டே இருக்கணும். பரிசுத்தத்துக்காக, பரிசுத்த வாழ்க்கைக்காக, ஊழியத்துக்காக, தேவைகளுக்காக, நம்ம குடும்பங்களுக்காக, நம்ம பிரயாசங்களுக்காக ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டே தான் இருக்கணும். ஜெபம் பண்ணிட்டே தான் இருக்கணும். உயிர் உள்ள வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டே தான் இருக்கணும். அல்லேலூயா. ஜெபத்தை என்ன பண்ணக்கூடாது? நிறுத்தவே கூடாது. சோர்ந்து போகவே கூடாது. சோர்வு வரும். உடனே உடனே தேவ சமூகத்திலிருந்து பதில் வரும்போது நமக்கு உற்சாகமா இருக்கும். ஆனா பதில் இல்லாத போது சோர்வு வரும். ஆனா சோர்வுக்கு இடம் கொடுக்காம நாம போய் ஜெபிக்கிற பொழுது என்ன நடந்ததா பாருங்க. அந்த அம்மா ஒரு விதவை தாய், எளிய அந்த தாய் அந்த அந்த நீதிபதி கிட்ட போய் சொல்லும் போது அவர் அதை அசட்டை பண்ணிட்டே இருந்தார். ஆனா இந்த அம்மா விடுறதா தெரியல. காரணம், இந்த அம்மாவுக்கு வேற வழி இல்லை, வேற கதி இல்லை. அல்லேலூயா. அதான் நான் எழுதின துதி என் கதி. அப்ப துதிச்சுட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க, சோர்ந்து போகாதீங்க. நீங்க செய்வீங்கப்பா, என் காரியத்தை நீங்க செய்வீங்க, ஜெபத்தை நீங்க கேட்பீங்க, அற்புதம் செய்வீங்க, நீங்க தான் என் கதி அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டே இருங்க, துதிச்சுட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. கர்த்தருடைய வேலையில அற்புதம் நடக்கும். இந்த மனுஷன் அசட்டை பண்ணிட்டே இருந்தாரு. ஆனா இந்த அம்மா சோர்ந்து போகல. வேற வழி இல்லை. இந்த அம்மாவுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. டெய்லி போய் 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 அந்த நியாயம் செய்கிற அந்த மனுஷங்கிட்ட போய் சொல்லும் போது அந்த மனுஷன் எப்படிப்பட்டவன்? அவன் வந்து மனுஷனையும் மதிக்க மாட்டான், தேவனுக்கும் பயப்பட மாட்டான். ஆனா தொடர்ந்து இந்த அம்மா அலட்டும் போது அவன் உள்ளத்துல ஒரு எண்ணம் வருது, நான் பொல்லாத மனுஷனா இருக்கிறேன், கடவுளுக்கும் பயப்பட மாட்டேன், மனுஷனை நான் அற்பமா பார்ப்பேன், என்கிட்ட இந்த அம்மா இந்த மாதிரி டெய்லி வந்து சொல்றாங்களே, ச்சே பாவம் இந்த எளிய தாய், இந்த அம்மாவுக்கு காரியத்துல நாம தலையிட்டு இந்த அம்மாவுக்கு ஏதாவது நன்மை செய்வோம்னு சொல்லிட்டு அவன் மனசு இறங்குது. அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? அப்போ அப்படிப்பட்ட ஆளுடைய மனசே இறங்குதுன்னா நம்ம ஆண்டவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள ஆண்டவர். அவர் மன உருக்கமும் இரக்கமும் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள ஆண்டவர். நம்ம ஜெபத்தை கேட்பாரா, கேட்க மாட்டாரா?
கேட்பார். அவருடைய வேலையில அற்புதம் நடக்கும். அப்போ சோர்ந்து போகாம தொடர்ந்து நம்ம காரியங்கள் எல்லாம், நம்ம தேவைகள், நம்ம காரியங்கள், நம்ம ஊழியங்கள், ஆத்துமாக்கள், எந்த காரியமா இருந்தாலும் தேவ சமூகத்துக்கு நீங்க தெரியப்படுத்திட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தெரியப்படுத்துங்க, விசுவாசத்தோடு தெரியப்படுத்துங்க. தேவ சமூகத்தை தட்டிக்கிட்டே இருங்க, அலட்டுங்க, நல்லா ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்துங்க. அடுத்தது ஆண்டவர் சமூகத்தை காலையில் எழுந்து தேடுங்க, பிரயாசப்படுங்க. அப்படி செய்யும் பொழுது கர்த்தருடைய வேலையில நம்ம காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை, நன்மையை, ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அல்லேலூயா. அப்படியே நாம் எழுந்து கொள்ளலாம். நான் ஜெபித்து முடிக்க போறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், மனதார உம்மை துதிக்கிறோம். ஏறெடுத்த எல்லா ஜெபங்களையும் நீர் கேட்டீர் ஆண்டவரே. தனிப்பட்ட முறையில எங்கள் ஒவ்வொருவர் விண்ணப்பங்களை, எங்கள் உள்ள இந்திரியங்களை, உள்ளத்தை, எங்கள் இருதயத்தை, எங்கள் வாஞ்சைகளை, எங்கள் தேவைகளை, எங்கள் பாடுகளை, நெருக்கங்களை, எங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்கிற தேவன் அப்பா, எந்த காரியத்துல ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போயிருக்கிறோமோ கர்த்தர் அந்த காரியத்துல அற்புதம் செய்யுங்கப்பா. நீங்க அப்படி அற்புதம் செய்ய நல்லவரும் வல்லவருமா இருக்கிறீர். உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் அல்லா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா. நீங்க ஜெபத்தை கேட்கிற தேவனா இருக்கிறீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறீர். நீர் எங்களை நடத்துகிற தேவனா இருக்கிறீர். உம்மை காலையில எழுந்து தேடணும் ஆண்டவரே. அப்பா வாஞ்சையோடு உம்மை தேடணும் ஆண்டவரே. உம்முடைய பைபிள் வேதத்தை வாசித்து நாங்கள் ஜெபிக்கணும், நல்லா துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும்.
தேட கர்த்தர் கிருபை தாங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. எங்கள் காரியமெல்லாம் வாய்க்கட்டும். வந்திருக்கிற ஒவ்வொருவர் பிரயாசங்களை, காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. ஜெயம் கொடுங்கப்பா, நிறைவா நடத்துங்க, அற்புதமா நடத்துங்க. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது ஆண்டவரே. நாங்கள் உம்மிடத்துல வருகிறோம் கர்த்தாவே. பொல்லாதவர்களாகிய நாங்களே எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது பரம பிதாவாகிய நீர் ஆண்டவரே நன்மையான ஈவுகளை, பரிசுத்த ஆவியை ஆண்டவரே நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நிச்சயத்தோடு, அந்த விசுவாசத்தோடு உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆவியினால் அபிஷேகத்தால் நிரப்புங்க. பரத்திலிருந்து நன்மையான ஈவுகளை எங்களுக்கு நீர் குறித்திருக்கிற நன்மைகளை தந்து எங்களை நிறைவா ஜெயமா நடத்துங்க. நாங்கள் சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து நாங்கள் ஓட கர்த்தர் எங்களுக்கு உற்சாகத்தை கொடுங்க, பலனை கொடுங்க, கிருபையை கொடுங்கப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய நல்லவரும் வல்லவருமா இருக்கிறீர். உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி பலி செலுத்துகிறோம். எல்லா ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா. நீ ஜெபத்தை கேட்கிற தேவனா இருக்கிறீர். எங்கள் வாஞ்சைகளை நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறீர். எங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவனா இருக்கிறீர். ஒவ்வொரு மாதம் அந்த கூட்டத்தை நடத்த பலன் தாங்க, கிருபை தாங்கப்பா. தேவைகளை சந்திங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், அருமையான மகேஷ் அண்ணன் அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. சார்லஸ் அவங்க குடும்பம், வந்திருக்கிற ஷர்மிளா ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை அவங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்க, கிருபையா ரட்சிங்கப்பா. எங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, நல்லா படிக்கட்டும், ஞானம் கொடுங்க, பலன் கொடுங்க. சோர்ந்து போகாம நாங்கள் தேடணும், உம்மை தேடணும், நல்லா படிக்கணும், பிரயாசப்படணும். எங்கள் காரியங்கள் ஜெயத்தை கொடுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. அண்ணாநகர் மக்களை ரட்சிங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய சமாதானம், உம்முடைய பாதுகாப்பு எங்கள் தேசத்துல வரட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் அப்பா ஆண்டவரே, நாங்கள் தாழ்த்துகிறோம் கர்த்தா. தேவ சமூகத்தில் எங்களை வெறுமையாக்குகிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனா இருக்கிறீர். உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென் சொல்ல. ஆமென். கர்த்தர் எல்லா ஜெபங்களை கேட்டா சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எல்லா கரங்களை தட்டி சோத்திரம், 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 சோத்திரம். எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் யாவரோடும் இன்றும் என்றும் சதா காலமும் ஆண்டவர் வருகை மட்டும் தங்கி தாபரித்து நம்மை நடத்துவதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். கர்த்தர் நல்லவர்.